அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி ஓட்ஸும் ஆப்பிளும் வச்சு செம்ம சூப்பரான ஒரு ஷேக் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறது நான் பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பவுலில் கசகசானது ஒரு டீஸ்பூன் அளவு இப்போ நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அதே பவுலில் 3 முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதிலே வந்து 3 பாதாம் வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்திரி, கஸ்கஸ், பாதாம் இது எல்லாத்தையுமே தண்ணியில் ஊற வைக்கணும். சுடு தண்ணியானது 1/4 கப் அளவு சுடு தண்ணி வந்து இப்போ இதோட சேர்த்து ஊற வைக்க போகிறேன். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அந்த பவுலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குக் பண்ணுற ஓட்ஸ் கூட எடுத்துக்கலாம். நான் நார்மல் இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் இந்த இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து டிப் பண்ணுற அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதை டிப் பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நம்ம ஊற விடலாம். எப்படி நம்ம ஊற விடணும்னா இந்த முந்திரியும் சரி அதே மாதிரி இந்த ஓட்ஸும் சரி 2 மணி நேரத்துக்கு ஊற விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஊற விட்டுருந்தா நல்லா ஊறி வந்துருச்சு. அடுத்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கணும். அந்த மிக்சி ஜாரில் நம்ம 2 மணி நேரம் ஊற வச்ச கசகச, பாதாம், முந்திரி அதை வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓட்ஸு, அதே வந்து இப்போ இந்த மிக்சி ஜாரில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஓட்ஸு, கஸ்கஸ், முந்திரி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு சேர்க்குறேன். எதுக்கு அப்படின்னா ஸ்வீட் கொஞ்சம் தூக்கலாக தெரியணும், அதுக்காக தான். அடுத்து விதை இல்லாத டேட்ஸுக்கு பார்த்தீங்க, அதாவது பேர்ச்சம்பழம், அது வந்து 3 இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பிள் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் சின்ன ஆப்பிள் ஒன்று நான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த ஆப்பிளானது நான் தோல் சீவிட்டு நல்லா வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வரப்போகிறேன். கட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆப்பிளானது இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கெட்டியான தேங்காய் பால் 125 ml, அதாவது அரை கப் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் ஸ்வீட்காக வந்து நான் ஹனி சேர்க்குறேன், 1 டேபிள் ஸ்பூன் அளவு. நீங்கள் ஹனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ பனக்கல்கண்டோ அல்லது வெல்லமோ இல்லை நார்மல் சுகரோ இல்லை வந்து ப்ரௌன் சுகர், இதை நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரப்போகிறேன். எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம சேர்த்த பாலே போதுமான அளவாக இருக்கும். அடுத்து நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பிளெண்ட் பண்ணி வரும்போது நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் கிடைக்கும். திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து வேறு ஒரு கப்பில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ நான் மாற்றும் போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து நல்ல க்ரீமியாகவும் நம்மளுக்கு வந்து திக்காகவும் வந்திருக்கு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஓட்ஸ் ஆப்பிள் ஷேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருப்பீங்க. அவ்வளோ டேஸ்டியான செம்ம சூப்பரான எம்மியான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் க்ரீமியான நல்ல ரிச்சான நம்மளுக்கு வந்து ஓட்ஸ் ஆப்பிள் ஷேக் ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.